ாய் உருக்கியின் ஆறுயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பர்க்கு அன்பனே யாவையுமாய் அல்லையுமாய் சோதியனே துன்னிருளே தோன்றா பெருமையனே ஆதியனே அண்டம் நடுவாகி அல்லானே ஈர்த்து என்னை ஆட்கொண்ட பெருமானே கூர்த்த விஞ்ஞானத்தால் தம் கருத்தின் நோக்கரிய நோக்கி போக்கும் வரவும் உணர்வுமிலா புண்ணியனே தா குங்கிம் காவலனே காண்பரிய பேருளியே ஆற்று இன்ப வெள்ளமே அத்தாமிக்காய் நின்ற தோற்றச் சுடருளியாய் சொல்லாத முன்னுணர்வாய் மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே தேற்றனே தேற்ற தெளிவே என் சிந்தையுள் ஊற்றான உண்ணார் அமுதே உடையானே தேற்று விகார விட குடம்பின் உட்கிடப்ப ஆற்றே நிம்மையாரனே போ போற்றிப் புகழ்ந்திருந்து பொய்கட்டு மெய்யானார் மீட்டு இங்கு வந்து வினை பிறவி சாராமே கள்ளப்புல குரம்பை கட்டழிக்க வந்தானே நள்ளிருளில் நட்டம் பயின்றாடும் கில்லையுள் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்பாரே ஓ என்று சொல்லற்கு அறியாரை சொல்லி திருவடிக்கீழ் சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவரடி கீழ் பல்லோரும் ஏத்த செல்வர் சிவபுரத்தில் உள்ளார் சிவனடி கீழ் பல்லோரும் ஏத்த பணிந்து பல்லோரும் ஏத்த பணிந்து பல்லோரும் ஏத்த பணிந்து